இப்போ இப்போ ஒரு நன்றியுடைய நாயை பற்றி ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு நாய் வளர்த்தார். அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் இல்லை. அவருக்கு துணையாக ஒரு நாயை வளர்த்தார். ஏன்னா இந்த அவர் தன் பக்கத்து ஊரில் தான், அதே அவருடைய அந்த ஊரில் அவருக்கு வேலை கிடையாது. அவர் பேர் ஜார்ஜின்னு வச்சுக்கோங்க. அந்த ஜார்ஜுக்கு வந்து பக்கத்து ஊரில் வேலை. இது வந்து நடந்து நம்ம ஊரில் இல்லை, ஃப்ரான்ஸ் நாட்டில். அவர் அங்கே போய் வேலைக்கு போவார். டெய்லி அந்த நாய்க்கு சக்கா அவர் நாயை குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடு போட்டு தானும் சாப்பிட்டுட்டு வருவார். அவர் அந்த ஸ்டேஷன் அப்போல்லாம் ரயிலில் போகிறக்கா ஸ்டேஷனுக்கு வந்தப்போ அந்த நாயும் கூடயே வந்து அவர் அந்த ரயிலில் ஏறி போனோடனே அவர் திருப்பி வந்து வீட்டுக்கு வந்துடும். அவர் சாயங்காலம் அவர் திரும்பி வர நேரத்துக்கு போய் ஸ்டேஷனில் காத்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து அவர் வந்தோடனே அவர் கூட வீட்டுக்கு வரோம். அப்புறம் அவர் கூடயே பக்கத்தில் படுத்திருக்கோம். அப்படியே ரொம்ப நாள் இருக்கக்குள்ள ஒரு தடவை அங்கே அந்த அவர் நாள் போயிடும். அந்த ராஜா அந்த ஜார்ஜ் வந்து போனவர் அந்த போன இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவார். ஆனால் ஆனால் அவர் அப்போல்லாம் இவருக்கு யாரும் இல்லாதனால அங்கேயே அவர் அனாதைன்னு சொல்லி அங்கேயே அவரை புதைச்சிருவாங்க. இங்கே இந்த நாய் என்ன பண்ணும், தினம் சாயங்காலம் ஆகி அதில் உட்காந்துருக்கும். ரயில் அந்த ரயில் அவர் திரும்பி ரயிலை பார்த்துட்டு உட்காந்துருக்கும். அப்படியே ஒரு இடமா அப்படியே போச்சு, ஒரு ஒரு பெட்டியாக அப்படியே பார்க்கும். திருப்பி வந்து ஒரு ஸ்டேஷன் ஹவுஸில் உட்காந்துருக்கும். அப்புறம் அங்கேயே படுத்துக்கிடும். மறுநாள் காலையில் வீட்டுக்கு ஓடியாரும். வீட்டுக்கு வந்து அவர் இல்லைங்கிற பார்த்து திருப்பி ஸ்டேஷனுக்கு ஓடியாரும். வந்து அங்கேயே படுத்துருக்கும். அப்புறம் சாயங்காலம் திருப்பி அந்த ரயில் வரக்குள்ள திருப்பி ஒரு இடமா அந்த ஒரே கேரேஜாக போய் போய் ஏறி ஏறி பார்க்கும். அப்படியே ஒரு வருஷம் இல்லை, பத்து வருஷம் பார்க்குது. பத்து வருஷம் திரும்பலைங்கிறப்ப அதே ஏக்கத்தில் சாப்பிடாம கொள்ளாமல் பட்னியாகவே அந்த அந்த ஸ்டேஷன்லேயே அது அப்படியே இறந்துட்டு. ஆனால் அங்கேருந்து பார்த்தவங்கெல்லாம் அந்த நாயுடைய விசுவாசத்தை பார்த்துட்டு, எப்போ இது அவருக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, இது ஜார்ஜுடைய நாய், இவ்வளோ நன்றியோடு இருக்க சொல்லி, ஒரு மனுஷனுக்கு கூட இவ்வளோ நன்றி இருக்காது, ஒரு நாய்க்கு எவ்வளோ நன்றி இருக்குது, எவ்வளோ தான் தன்னை காப்பாற்றின எஜமானனுக்காக தான் பட்டினி கிடந்து அவரை உயிரை விட்டதுக்காக அந்த ஸ்டேஷன்லேயே அந்த நாய்க்கு ஒரு சிலை வச்சு எஜமானுக்காக உயிரை விட்ட உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு எழுதி வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் அந்த பிரான்ஸில் அப்படி ஒரு ஸ்டேஷனில் அப்படி இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க.